You can now make online payments to National Building Research Organization via GovPay.
இலங்கையினுடைய பிரதமரும் கல்வி அமைச்சருமான பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் மூன்றாம் திகதி, இந்த மாதம் மூன்றாம் திகதி என்று நினைக்கிறேன், ஒரு ஒரு கூட்டத்திலே அறிவித்திருக்கிறார், ஆயிரம் தேசிய பாடசாலைகள் மீண்டும் மாகாணங்களுக்கு வழங்கப்பட மாட்டாது. இந்த ஆயிரம் பா தேசிய பாடசாலைகள் மீண்டும் வழங்கப்பட மாட்டாது என்பதனுடைய அர்த்தம், அந்த பாடசாலைகள் தங்களுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய மத்திய அரசாங்கத்திடம் இருப்பதாக நினைத்து கொண்டு அவர் கூறியிருப்பதாக தெரிகிறது. பிரதமராகவும் ஒரு கல்வி அமைச்சராகவும் இருக்கக்கூடிய மிகுந்த கல்வி புலத்தின் பால் வந்திருக்கக்கூடிய ஒரு பிரதமர் தங்களுடைய அமைச்சில் கட்டுப்பாட்டில் எந்த பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது, எந்த பள்ளிக்கூடங்கள் இல்லை, அந்த பள்ளிக்கூடங்களை தாங்கள் எடுக்கலாமா இல்லையா, அல்லது அதற்கு தங்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட உரித்துக்கள் பற்றின அடிப்படை எதுவும் தெரியாமல் விடுக்கப்பட்ட ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு ஒரு உரையாகவே இதனை பார்க்க முடிகிறது. ஏற்கனவே கிட்டத்தட்ட இலங்கை முழுவதுமாக முன்னூற்றி ஐம்பது வரையிலான பாடசாலைகளை இந்த யுத்த காலகட்டங்களில் தேசிய பாடசாலை என்று சொல்லி மத்திய அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருந்தது. அதிலே வடக்கு மாகாணத்திலே இருபது பள்ளிக்கூடங்களை எடுத்திருந்தது. பின்னர் ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் வடக்கு மாகாணத்தினுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட வடக்கு மாகாண அரசாங்கம் வந்தது. அந்த ஐந்து ஆண்டுகளிலே எந்த பள்ளிக்கூடங்களும் எடுக்கப்படவில்லை. இரண்டாவது, அந்த திட்டமும் வந்து அதுக்கு பதிலாக அதாவது தேசிய பாடசாலைகள் என்கின்ற ஒரு பொய்யான மாயையான விடயத்தை இல்லாமல் செய்வதற்காக nearest school is the best school, அயலுள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை என்கின்ற திட்டத்தை அன்றைய அரசு கொண்டு வந்தது. இப்போது அந்த ஐந்து ஆண்டுகள் முடிந்த பின்னால் உங்களுக்கு ஆயிரம் பாடசாலை திட்டம் என்கிற திட்டம் மேலும் ஏறத்தாழ அறுநூற்றி சொச்ச பாடசாலைகளை எடுப்பதனூடாக ஒட்டுமொத்தமாக மத்திய அரசாங்கம் ஆயிரம் பாடசாலைகளை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரலாம் என்பதுதான் அந்த திட்டத்தினுடைய அடிப்படை. ஆக இந்த தேசிய பாடசாலை என்கின்ற ஒரு திட்டத்தை கேபினட்டினூடாக கொண்டு வந்தது முதலாவது என்ன சொல்கிறது, it is a violation of constitution, அதாவது தே அரசியல் யாப்பை மீறுகின்ற விடயம். இது வந்து இந்த ஆயிரம் பாடசாலை திட்டத்துக்கு எதிராக அதை செயற்படுத்தக்கூடாது, அதை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திலே ஒரு ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தேன். அதாவது குறித்த கடிதத்தின் மூலம் அமைச்சரவை உபகுழுவின் தீர்மானம் கிடைக்கப்பெறும் வரை தேசிய பாடசாலைகளின் எண்ணிக்கையை ஆயிரமாக அதிகரிப்பதற்கான வேலைத்திட்டம் தொடர்பில் கௌரவ ஆளுநர்களின் இணக்கப்பாடு கிடைக்கப்பெற்ற இருப்பினும் இதுவரையில் தேசிய பாடசாலைகளாக தயார் தரம் உயர்த்தப்படாத பாடசாலைகளின் பௌதீக அபிவிருத்தி மற்றும் நிர்வாக செயற்பாடுகளை தொடர்ந்தும் உரிய மாகாண சபைகள் ஊடாகவே மேற்கொள்ளுமாறு அனைத்து மாகாண பிரதம செயலாளர்கள், கௌரவ ஆளுநர்களின் செயலாளர்கள், மாகாண கல்விச் செயலாளர்கள் மற்றும் தங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மாகாண சபை நிர்வாகத்தின் கீழுள்ள குறித்த பாட குறித்த பாடசாலைகளா இதெல்லாம் மாகாண சபை நிர்வாகத்தின் கீழ் இருக்குது. குறித்த பாடசாலைகளில் தேசிய பாடசாலை பெயர் பலகைகள், கடித தலைப்புகள் மற்றும் உத்தியோகபூர்வ பதவி முத்திரைகள் தொடர்ந்தும் பயன்படுத்துவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இது சிக்கலுக்குரிய நிலைமையே என்பதால் அவற்றை உடனடியாக நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு உங்கள் மாகாணத்தில் உள்ள இவ் அதிபர்களுக்கு இவ்வேலை திட்டத்தின் கீழ் தேசிய பாடசாலைகளை த தரம் உயர்த்தப்படாத அனைத்து பாடசாலைகளின் அதிபர்களுக்கும் அறிவிக்குமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே இங்கே பிரதமர், கல்வி அமைச்சரும் பிரதமரான ஹரிணி அமரசூரிய அவர்கள் கூறிய ஆயிரம் பாடசாலைகளை நாங்கள் திருப்பி மாகாணத்திற்கு வழங்கும் எண்ணம் எங்களுக்கு இல்லை என்று சொல்லுகின்ற போது அது ஏதோ தங்களுடைய அதிகாரத்தின் கீழ் இருப்பது போன்ற ஒரு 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 புரிந்து அத்தகைய ஒரு தவறான புரிதலின் அடிப்படையிலிருந்து கூறுவதாக இருக்கிறது. தன்னிடம் இல்லாத பாடசாலையை கொடுக்க மாட்டேன் என்று சொல்கின்றது. ஆகவே இங்கே என்ன இருக்குன்னு சொன்னால், தன்னுடைய ஆட்சிக்குள் தன்னுடைய ஆட்சிக்குள் பாடசாலைகள் இருக்கிறதா என்பது முதலாவது. எந்த பாடசாலைகள் தனது அரசியல் யாப்பின் பிரகாரம் எந்த பாடசாலைகள் தனது ஆட்சி தனது தனது அமைச்சின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது நேரடியாக என்ற விடயம் அவருக்கு தெரியவில்லை. இது சட்டவிரோதமானது, இது அரசியல் யாப்புக்கு முரணானது. உங்களுக்கு தெரியும், அரசியல் யாப்பிற்கு முரணாக அமைச்சரவையும் செயற்பட முடியாது, ஜனாதிபதியும் செயற்பட முடியாது. இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி தொடக்கம் கடைக்கோடி மக்கள் வரைக்கும் அரசியல் யாப்பிற்கு உட்பட்டுத்தான் செயற்பட வேண்டும். அரசியல் யாப்பிற்கு முரணாக ஜனாதிபதியும் செயற்பட முடியாது, அமைச்சர்களும் செயற்பட முடியாது, யாரும் செயற்பட முடியாது. இங்கே வந்து ஒரு கல்வி அமைச்சருக்கு வந்து அரசியல் யாப்பிலே பதிமூன்றாம் திருத்தத்திலே இந்த மாதிரி அதிகாரம் பகிரப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த அதிகாரம் பாடசாலையை இங்கே எடுப்பதென்பது அதற்கு முரணானது, அரசியல் யாப்பிற்கு முரணானது, அந்த அதிகாரம் தனக்கு இல்லை என்பது அவருக்கு தெரியாதா? அப்போ க ஒரு வாய்க்கு வந்தபடி இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு ஜனா ஒரு ஒரு பிரதமராக இருந்து கொண்டு கல்வி அமைச்சராக இருந்து கொண்டு மிக தவறான கருத்துக்களை, இது சீரியஸான விஷயம், இது அதிகார பகிர்வோடு சம்பந்தப்பட்ட விஷயம், மாகாண சபை சட் மாகாண சபைக்குரி உரித்தான விடயங்களோடு சம்பந்தப்பட்ட விஷயம். எழுந்த மானமாக இந்த மாதிரி விஷயங்களை பேசுவது மிக தவறானது. ஹரிணி அமரசூரிய அவர்கள் இந்த விடயத்தை இந்த அன்று அன்று ஆற்றிய உரையை வந்து பகிரங்கமாக வாபஸ் பெற வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த பாடசாலைகள் அவர்கள் அவர் மத்திய அரசாங்கத்தினுடைய அமைச்சுக்கு உட்பட்டதல்ல, இது மாகாண அரசாங்கங்களுடைய ஆட்சிக்குட்பட்டது.